Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாமக கட்சியானது இப்போ அதிமுக பக்கம் போறதா இல்லை திமுக பக்கம் போறதா அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சி வந்து நமக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்குறாங்களோ, நம்மளோட கோரிக்கைக்கு சம் சம்மதிக்கிறாங்களோ அந்த கட்சியோட கூட்டணி வைப்போம் அப்படின்னு பாமக கட்சியானது முடிவெடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகல வந்து துரைமுருகன் பாமக கட்சியை சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுகலே திருமாவளவன் வந்து பாமக உள்ள வந்துச்சுன்னா நாங்க வந்து திமுகவை விட்டு வெளியில போவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இப்ப வந்து தமிழக காங்கிரஸ் கட்சியோட தலைவராக கே எஸ் அழகிரியை வந்து நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி புதிய செயல் தலைவர்களையும் வந்து நியமிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் விஷ்ணு பிரசாத். இவங்க வந்து Anbumani ராமதாஸோட மச்சானும் கூட. இவங்க உரிமையோட Anbumani கிட்ட திமுகவோட கூட்டணி வைக்கும்படி தொடர்ந்து வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்களாம். பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமா முடியிற நிலையில பாமகவானது திமுக கூட்டணி வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாமக கட்சியானது திமுகவுக்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்டு வராங்களாம். இதுல Stalin வந்து பாமகவுக்கு இத்தனை தொகுதிகள் ஒதுக்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல திருமாவளவன் கட்சியை விட்டு போயிருவாங்களோ அப்படின்னு நினைச்சாலும் பாமகவானது திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது. ஸோ எல்லாமே வந்து Stalin கையில தான் இருக்கு. ஆனா பாமகவானது திமுகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதிமுகவுக்கு தான் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். ஏன்னா அதிமுகவானது எப்படியாச்சும் பாமகவை வந்து தன்னோட கூட்டணிக்குள்ள இழுத்துக்கணும். ஏன்னா பாமகவும் வந்து ஒரு நல்ல கட்சி, இப்ப கூட்டணியில சேர்த்துக்கிட்டோம்னா வட மாநிலங்கள்ல வந்து நிறைய தொகுதிகளில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க கணக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாமக வந்து திமுகக்குள்ள வர்றதுனால அதிமுக விடுதலை சிறுத்தை கட்சி ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.